கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் 4ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் திருநாள், பூராட நட்சத்திரம், Dhanushu ராசி, திருதியை திதி, வளர்பறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு அற்புதமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா நம்பர் 1 Dhanushu க்கு தான், நம்பர் 2 Risabham, நம்பர் 3 Kanni. யாருக்கு பொருளாதாரத்தில் அபரிவிதமான ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா விருச்சிகம், Kadagam, அதுக்கப்புறம் Meenam, இந்த 3 ராசிகளுக்கும் கண்டிப்பாக பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். யார் ஃபேமிலிக்குள்ளே கவனமாக இருக்கணும், பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் Thulam, Mithunam, Kumbham, இந்த 3 ராசிகளுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாமே ஓகே, ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு குஷி, ஒரு ஜாலியாகவே ஓடக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு பார்த்தோன்னா, இன்ஃபேக்ட் அது சொல்லணும்னா Dhanushu, Mesham, Simmam இவைதான் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. அதுவும் பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடும், சந்தோஷமான பிரயாணங்கள், ஃபேமிலி லைஃப்பில் இல்லற வாழ்க்கையில் சுகத்தை காணக்கூடிய நிறைய பேர் கிஃப்டெல்லாம் வரும். நிறைய பேர் வந்து கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, ஜாலியாக எங்கேயா ட்ரிப்லாம் போயிட்டு வருவீங்க. ஸோ பேசிக்கலி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷத்தை அதிகமாக பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகர் கம்மி பண்ணிக்கணும். இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரையை கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாகும். ப்ரெஷர்னால் ப்ளட் ப்ரெஷர் கிடையாது, நான் சொல்கிறது டென்ஷன் ப்ரெஷர். அதே மாதிரி இன்றைய நாள் தேவையற்ற செலவுகள், டக்கு டக்குன்னு கோவம் வருது, டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வண்டி வாகனங்களில் பராமரிப்பு செலவுகள் செய்கிறது அது தவிர்க்கவே முடியாத ஒன்றாக இருக்கும். ஆனால் இன்றைய நாள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவளுக்கெல்லாம் கல்யாணமாகக்கூடிய பிராப்தம். வரன் அமையாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வரன் கண்டிப்பாக அமையும். பார்க்கிற மனுஷால் எல்லாமே ரொம்ப ஒரு சந்தோஷமான பாசிட்டிவான மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய பேர் மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் லைட் பிரவுன் கலர். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து யாரெல்லாம் ஃபினான்ஷியல் இருக்கோ அவளுக்கெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இன்றைய நாள் இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு நல்லா சாப்பிட்ணுன்னு தோணும். ருசியான சாப்பாடு சுவைக்கக்கூடிய பிராப்தம், அதுவும் தான் ஒரு பலன். அதெல்லாம் ஒரு விஷயமா சார். நிறைய பேர் சாப்பாடே கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி நாட்கள்லாம் இன்றைய நாள் கிடையாது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டாக நடக்கும், சந்தோஷமாக நடக்கும். கொஞ்சம் ஃபேமிலிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. யாருக்காரு கடன் வேணும் அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா உடனடியாக கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். சீதா பிராட்டி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சில்வர் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். இல்லற வாழ்க்கையில் சுகம், பயங்கரமான சந்தோஷம். அதே மாதிரி ஃபேமிலியில் இன்றைய நாள் வந்து ஒரு பெரிய நல்ல காரியம் நடக்க போகிறது. அதுக்கான ஆரம்பம் இன்றைய நாளாக இருக்கும். தொழில் முறையாக இன்றைய நாள் நிறையா பேர் நல்ல நல்ல மனுஷாலை அணுகக்கூடிய பிராப்தம் இருக்குது. வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம்.
Kanni ராசியில் Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பெரிய வெற்றிகள் தேடி வரும். பிளான் பண்ண காரியங்கள்லாம் சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் building, architecture, construction, real estate, travel சம்பந்தப்பட்ட தொழில், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அருமையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்களினால் சந்தோஷம், நல்ல ஆத்மாக்களுடைய தொடர்பு, ஃபோன் எடுத்தால் அவ்வளோ சந்தோஷமான விஷயங்கள் பகிரக்கூடிய, குட் நியூஸ் சொல்லக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு. பலவிதமான நம்பிக்கை இன்றைய நாள் உருவாகும். குடும்பத்தில் சஞ்சலம் இல்லாத நாளாக இன்றைய நாள் இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பிரயாணங்கள் மூலியமாக லாபம், சந்தோஷங்கிறது பல வகையில் வரும். நிறைய கையில் காசு பணம் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் யாருக்கெல்லாம் உடம்பு சரியாமல் இருக்கோ அவளுக்கெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள். இன்றைய நாள் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே நடந்து முடிகிற மாதிரி ஒரு நாளாக இருக்கப்படுது. எதுக்கும் யாருக்காகவும் டென்ஷன் இல்லாத நாள். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் நிறைய ஆகும், செலவுகள் நிறைய ஆகும். யாருக்காரு பணம் கொடுக்க வேண்டியதாண்டா இன்றைய நாள் கொடுப்பீங்க. தானமாக யாருக்கா கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. ஐ மீன் பணம் கடனாக யாருக்கா கொடுத்தீங்கன்னா தானமாக தான் நீங்கள் நினச்சிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் சந்தோஷமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். பெண்கள் மூலியமாக லாபம், பெண்களுக்கு அதிர்ஷ்டம், காசு பணத்துக்கு இருக்கக்கூடிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மிகவும் சந்தோஷமான வெற்றிகரமான நாள். இந்த நாள் எதுவுமே ட்ரை பண்ணாமல் தானாக வந்து கையில் உட்காந்துக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது இந்த நாள் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தால் அது சால்வ் ஆகும். உணவு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிற வாழ்க்கை ஏற்றத்தை கொடுக்கும். பணம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிற வாழ்க்கை ஏற்றத்தை கொடுக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்கிற வாழ்க்கை ஏற்றத்தை கொடுக்கும். டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்தக்கூடிய நபர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வேலைகள் மாற்றம், வேலைகளில் பணவரவு ரெண்டும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய நாள் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக நீங்கள் நடந்துப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திரம் கிரே நிறம். இன்றைய நாள் யாருக்கு எல்லா விதமான சந்தோஷமும் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா Kumbham த்துக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.